الحمد لله والصلاة والسلام على رسول الله ما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذا رأيتهم تعجبك أجسامهم وإن يقولوا تسمع لقولهم كأنهم خشب مسندة يحسبون كل صيحه عليهم هم العدو فاحذرهم قاتلهم الله انا يؤفكون صدق الله مولانا العظيم وقال نبينا صلى الله عليه وسلم ايه المنافق ثلاث اذا حدث كذب واذا وعد اخلف واذا اؤتمن خان او كما قال نبينا صلى الله عليه وسلم எல்லா புகழும் அல்லாஹுக்கே அலமது இல்லா சலாத்தும் சலாமும் என் பெருமானார் முகமது அவர்கள் மீதும் அன்னாரின் குடும்பத்தினர்கள் அடிச்சோடுகளை பின்பற்றி அன்னாரின் சஹாபாக்கள் உத்தமனைவித்தோழர்கள் தாபியின்கள் அனைவர்கள் மீது உண்டாவதாக மேலும் குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய ரஹமத்தும் நமது மௌத்து வரைக்கும் ரொம்ப ஆளுமின் புரிந்த நல்ல ஒரு முடிவானாக அலமது ரமலானுடைய தொடர் சொற்பில் ஒன்பதாவது அமர்வில் நாம் அனைவர்களும் அமர்ந்திருக்கின்றோம் பேசக்கூடிய கேட்கக்கூடிய இந்த வார்த்தைகளை வாழ்க்கையில் எடுத்து நடக்க வல்ல ரஹமான் நம் அனைவர்களுக்கும் தோப்பி செய்வானாக மேலானவர்களே அல்லாஹு நமக்காக வேண்டி வழங்கியிருக்கக்கூடிய அளப்பெரும் கலிமாலா இல்லல்லாஹ் முகமது ரசூ என்ற கலிமாவை முனிந்தவர்களாக நாம் இவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆனால் சங்கியானவர்களே ஒன்று முஸ்லிமாக நாம் வாழ்கின்றோம் மொக்மீனாக வாழ்ந்து மொக்மீனாக மௌத்தாக வேண்டும் முஸ்லிம்கள் பேரோட வாழ்கிறோம் மொக்மீனாக வாழ்ந்து மொக்மீனாக மூத்தாக வேண்டும் இதுதான் அல்லாஹரபுல் ஆலமின் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அளப்பெருமூர்க்கே கிருபை ஆனால் இந்த முஸ்லிம்லேயே இன்னும் ஒரு சில நபர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னு சொன்னால் முனாஃபிக் தனமான சில வாழ்க்கை சிலர் நபர்களுடைய வாழ்க்கையாக இருக்குது இந்த வாழ்க்கை அல்லாஹர் அளவில் நம்மை பாதுகாக்க வேண்டும் இந்த முனாஃபிக் தனத்தை விட்டும் அல்லாஹால நம்மை பாதுகாக்க வேண்டும் இந்த நயவஞ்சக தன்மை இருக்குது பாத்தீங்களா அல்லாஹு ரொம்ப கடினமாக கோபம் முற்றக்கூடிய ஒரு செயல் ஒரு வாழ்க்கை சல்லாஹ் வசலம் அவர்களுடைய உச்சக்கட்ட கோபத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு என்று சொன்னால் இந்த முனாஃபிகான் ஒரு வாழ்க்கையை தான் இந்த வாழ்க்கையை நாம் அல்லாஹூடத்தில் பாதுகாப்பு எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும் ஷங்கான் அவர்களே அல்லாஹ் ரபுல் அலமின் இப்படியான முனாஃபிக்கான வாழ்க்கை இல்லாமல் மீனாக நாம் அனைவர்களும் வாழ்ந்து மௌத்தாகுவதற்குரிய பாக்கியத்தை ரபுல் அலமின் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக அலமது இல்லா முனாஃபிக் என்று சொன்னால் யார் இவருடைய பண்புகள் எப்படி இருக்கும் என்கிற செய்திகளை இந்த பயானின் உருவாக நாம் கவனிக்கலாம் அல்லாஹாலா நான் மேலே இந்த சொல்லிய குரானுடைய வசனத்தில் சொல்றான் இதா ராய்தொகம் தோழி புக்க அஜிசாமுகம் நீங்க அவர்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் முனாபிக்களை நயவஞ்சகர்களை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும் அவர்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும் நீங்கள் அப்படி தகைச்சு போயிடுவீங்க இதா ராய் தொகம் தோல்ஜி புக்க நீங்கள் ஷாக்காகிற அளவுக்கு அவர்கள் இருப்பார்கள் என்ன ஷாக் என்ன ஷாக்கிங் இருக்கு அவருடத்துல எந்த அளவுக்கு ஒன்று சொன்னால் அவங்க பேசினாங்கன்னா நம்ம அடுத்து எங்கேயுமே நகர மாட்டோம் அவங்க பேசினாங்கன்னா அவங்க பேச்சையை தான் கேட்டுக்கொண்டிருப்போம் அவங்களுடைய பேச்சுகளை காது தாழ்த்தி கேட்போம் எந்த அளவுக்கு அவங்க பேசுறாங்களோ அவ்வளவு காதல கேட்கறதுக்கு இனிமையா இருக்கும் அந்த அளவுக்கு அவங்களுடைய பேச்சுல ஒரு விதமான சுவாரஸ்யம் இருக்கும் ஒரு விதமான மயக்கம் அவர்களுடைய பேச்சில் இருக்கும் இதுவெல்லாம் அடையாளங்களை பத்தி அல்லாஹ் தாலா சொல்றான் மேலவர்களே சாதாரணமாக நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்ப்போமே நாம உட்கார்ந்து இருக்கிறோம் நம்ம நாலு பேர் சேர்ந்து பேசிட்டு இருக்கிறோம் யாரை பத்தியாவது ஒரு செய்தி பேசுறப்ப எவ்வளவு கேட்கறதுக்கு ஆசையா இருக்குது சொல்றவருக்கும் அவ்வளவு இன்பமா இருக்கும் கேட்குறவங்களுக்கும் அவ்வளவு இன்ட்ரெஸ்டா இருக்கும் அவரை பத்தி பேசுவது கேட்கறது எல்லாமே காரணம் நம்மளுக்கு தான் பலாய் கழுவுறதுங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயமா ஒரு சாதாரண வேலையாய் போயிருச்சு வர்களே அடுத்தவர்களை பத்தி பேசுறதாக இருந்தால் பத்தி இருந்தால் நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு எல்லாம் நம்ம கேட்க முடியுமோ அவர்களை பத்தி உண்டான எல்லா குறை நிறைகளும் எவ்வளவு எல்லாம் போறதே தெரியாது சொல்றவரும் வர்ணிக்கிறவரும் அவ்வளவு செய்து பேசுவாரு அவருக்கும் என்ன பேசுறோங்கிறதே தெரியல எவ்வளவு நேரம் போச்சுன்னு தெரியல சொல்லக்கூடிய பாருங்க அவங்க பேசினாங்கன்னா கேட்டுக்கிட்டே இருப்பீங்க அடுத்தது அல்லாஹு சொல்றான் அப்படி சாய்த்து வைக்கப்பட்ட மரக்கட்டை போன்று இருப்பார்கள் சாய்க்க சாய்த்து வைக்கப்பட்ட ஒரு செவத்தில் சாய்ச்சி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பலகை எப்படி இருக்கும் அதை திரும்ப நம்மளாலே நம்மளாகவே அது கொஞ்சம் நமுத்தினாதான் அது நவரும் கொஞ்சம் நம்மளா தூக்கி அழுத்த பக்கத்துல தான் அது போகும் இல்ல எப்படி சாட்சி வைக்கிறோமோ அதே மாதிரி கண்ணமும் முசன்னதா அவர்களுடைய பேச்சு கேட்கறதுல அப்படி அந்த பலகை எப்படி சாய்ஞ்சிருக்குதோ கன்னியாமானவர்களே அதே மாதிரி சாய்ந்து விடுவார்கள் அவர்களின் பக்கம்

இந்த முனாஃபிக்கல் உங்களுடைய எதிரிகள் அவர்கள் உங்களுடைய எதிரிகள் எனவே அவர்களை விட்டு நீங்கள் தூரமாக விடுங்கள் அவர்கள் நீங்கள் நவுந்து நில்லுங்க காரணம் அவர்கள் உங்களுடைய எதிரிகள் அவங்க மட்டும் நரகத்துக்கு போறது பத்தாது உங்களையும் சேர்த்து கூட்டிட்டு போயிடுவாங்க அருமையானவர்களே இது அல்லாஹு லேசு மாசான வார்த்தைகளாக கொண்டு முனாபிகள இப்படிதான் இருப்பாங்க அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில முனாஃபிக்கூட தன்மைகளை பற்றி சொல்லும் பொழுது எந்த அளவுக்கு சொல்லுவார்கள் என்று சொன்னால் இந்த ஆயத்துக்கு ஒற்றவாறு சல்லாஹ் சொல்லும் பொழுது நபி அவர்கள் எப்படி சொல்லுவாங்க ஆயுத்தில் முனாஃபிக் முனாஃபிக்கூட அடையாளங்கள் மூன்று இதை ஹர்த ச கதிப அவங்க பேசினா பொய் தான் பேசுவாங்க உண்மையை பேச மாட்டாங்க பேசினால் பொய் தான் பேசுவார்கள் உண்மை பேச மாட்டார்கள் இதை ஹத்த ச அவர்களுடைய எந்த வார்த்தைகள் எடுத்தாலும் சரி எந்த பேச்சாக இருந்தாலும் சரி கிட்டத்தட்ட அவர்கள் பேசுறதுல முக்கால்வாசி பொய்யாகத்தான் இருக்கும் அவர்கள் பேசுவதில் கால்வாசி தான் உண்மையாக இருக்கும் அந்த உண்மையும் சந்தேகத்துக்குரியதாகத்தான் இருக்கும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் இப்படியான பண்புகள் இருக்கும் என்று சொன்னால் சத்தியமாக நான் திருத்திக் கொள்ள வேண்டும் சத்தியமானால் அந்த தவறியை விட்டு நான் கொஞ்சம் தூரமாக விலகிவிட வேண்டும் சங்கியானவர்களே சொன்னால் முஸ்லிம் தான் பேர் பேர்தான் என்னுடைய முஸ்லீம் ஆனால் இந்த முனாஃபிகுடைய தன்மைகள் வந்துருச்சுன்னு வச்சுக்கிறீங்களே அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் எந்த அளவுக்கு கடைசி நேரங்கள் டிரபல் கொடுக்கும் இந்த உலகத்திலே மட்டுமில்லை மறு உலகத்திலும் அல்லாஹாக்கும் சுபஹானா இந்த எங்களை எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்துவான் கேவலப்படுத்துவான் என்கிற செய்திகளை நான் உங்களுக்கு சொல்றேன் முதலாவது பேசினால் அவர்கள் போய் பேசுவார்கள் மாறு செய்வார்கள் நீங்க என்ன வாக்குறுதி கொடுத்தாலும் சரி அவர்கள் மாறு செய்து கொண்டே இருப்பார்கள் மேலானவர்களே பிசினஸ்ல மட்டும்தான் வாக்குறுதி மாறுதல் கிடையாது சகோதரத்துவத்துக்குள்ள இருக்கலாம் எங்களுடைய நண்பர்கள் வட்டாரத்தில் இருக்கலாம் எங்களுடைய பழக்க வழக்கங்கள் இருக்கலாம் எல்லா விஷயத்திலும் செங்காரவர்களே நாம இன்னொருத்தவங்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்க தான் போறோம் ஏதாவது ஒரு விஷயத்துல ஒரு வாக்குறுதி கொடுக்க தான் போறோம் அந்த வாக்குறுதியை உண்மையில அவர்கள் கடைப்பிடிக்க மாட்டார்கள் இதுதான் முனாபிக் உங்களுடைய பண்புகளில் சரல்லா அலிஸ்லம் சொன்ன இரண்டாவது பண்பு எந்த அளவுக்கு சொன்னால் ஹதீஸ்ல நம்ம படிக்கிறோமா இல்லையா நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம் சரல்லாஹ் அலிசுலம் வாழ்க்கையில ஒரு நபரிடத்துல சல்லாஹ் அலிஸ்லமாவை பழகக்கூடிய அந்த சந்தர்ப்பத்துல அந்த நபர் சொல்றாங்க முகமது இந்த இடத்துல இருந்து நான் வந்துடுறேன் சலலாஹ் அலிம் சல்லா அவங்க காத்து இருக்கிறாங்க அந்த மனுஷர் வருவாருன்னு சொல்லிட்டு ஹதீஸ்ல படிச்சிருக்கிறோமா இல்லையா கிட்டத்தட்ட ஒரு நாள் ஆகிருச்சு ரெண்டு நாள் ஆகிருச்சு மூணு நாள் ஆயிருச்சு மூணாலாகியும் அந்த மனிதர் வரல நபி அவங்க சொன்ன இடத்திலேயே நிக்கிறாங்க ஹதீஸ்ல நம்ம படிச்சிருக்கிறோம் சல்லதாசலம் அவர்களுக்கு தேவையா ரஹமத்துல்ல ஆலமேன் அவர்களுக்கு இந்த தேவை அந்த இடத்துல நிக்கணும்னு சொல்லிட்டு மேலும் அந்த வாக்குறுதியை காப்பாற்ற வேண்டும் அந்த வாக்குறுதியை பாதுகாக்க வேண்டும் நபி எந்த அளவுக்கு இருக்க வேண்டும் என்பது அல்லாஹா தாலா தெளிவாக தெளிவுபடுத்தினார் நபி அவர்கள் வாழ்ந்து காட்டினார்கள் சங்களை இப்படித்தான் வாக்குறுதியை பாதுகாக்க வேண்டும் இன்னைக்கு நம்ம வாக்குறுதிகள் எல்லாம் என்ன ஆயிடுச்சு நம்ம எத்தனையோ பேர்களுக்கு எவ்வளவு விஷயத்துல வாக்களிக்கிறோமே ஆனால் அவர்களுடைய வாக்குறுதிகளை நாம் சரியான முறையில் நிறைவேற்றுவோம் என்று சொன்னால் சத்தியமாக பலவிதமான கோளாறுகள் இருக்கதான் செய்து ஆனால் வாக்குறுதி அளித்தால் அந்த வாக்குறுதிக்கு மாறு செய்வார்கள் இதன நம்பினால் மோசடி செய்வார்கள் இதுல எத்தனையோ நண்பர்கள் இருக்கலாம் எத்தனையோ பிசினஸ் மேக்னட்டுகள் இருக்கலாம் நம்பி அவர்களிடத்துல கொடுத்திருப்போம் வெளிநாட்டுல இருந்து நம்பி அவர்களை நம்பி பணம் அனுப்பியிருப்போம் மேலானவர்களே வருஷ கணக்குல வெளிநாட்டுல உழைச்சிக்கிட்டு இருக்கிறாரு ஒருத்தரை நம்பி நம்ம பணம் கொடுத்துருக்கிறோம் வீட்டுக்கும் அந்த பணம் போய் சேரல வீடும் கட்டப்படல கடைக்கும் அந்த பணம் போகல பேங்க்லயும் டெபாசிட்ல பார்த்து அந்த பணமும் இல்ல அப்ப என்ன ஆயிடுச்சு நாலு வருஷம் பயணத்துல இருந்து இருக்கிறாரு பணம் அனுப்பிட்டே இருந்திருக்கிறாரு நண்பர் என்கிற நம்பிக்கையோட ஃப்ரெண்ட் என்கிற நம்பிக்கையோட சகோதரர் என்கிற நம்பிக்கையோட உடன் பிறந்தவர் என்கிற நம்பிக்கையோட மேலானவர்களே அந்த நம்பிக்கைக்கு மோசடி செய்யக்கூடியவர்கள் தான் மிகப்பெரிய முனாஃபிக் சரதாவரிசிரம் அவர்கள் சொல்றாங்க எனவே இந்த முனாபிகளுடைய பண்புகள் மட்டும் வந்து விடவே கூடாது என்ன தெரியுமா அல்லாஹா இவர்களுடைய விஷயத்துல தான் இவர்களுடைய சங்கிக்குரிய அல்லாஹனுடைய சோதரர்களே முனாஃபிக அல்லாஹா இந்த உலகத்திலையும் கேவலப்படுத்துவான் மறுமையிலும் கேவலப்படுத்துவான் எந்த அளவுக்கு என்று சொன்னால் ஒரு முனாஃபிகுடைய அப்துல்லாஹிபுனு சலூன்

நபி அவர்களுக்கு அல்லாஹு சொன்ன விஷயம் காரணம் முனாஃபிக்கல மிக பெரும் படுபாவியாக இருந்தவன் அப்துல்லாஹிப் உபே சலூர் மேல அவர்களே என்ன காரணம் தெரியுமா அவன் பேசினால் பொய் தான் பேசுவான் இந்த சல்லா உங்க சொன்ன இந்த ஹதீஸுக்கு சல்லாஹும் உட்பட்டவனாகவே அவனுடைய வாழ்க்கையை இருந்துச்சு அவனுடைய சூரத்தும் அப்படித்தான் இருக்கும் அவருடைய சீரத்தும் அப்படித்தான் இருக்கும் உள்ரங்கமும் அப்படித்தான் இருக்கும் வெளிரங்கமும் அப்படித்தான் இருக்கும் நபி அவனுடைய காலத்திலேயே வாழ்ந்த சில முனாஃபிக்களை பத்தி சல்லாஹலம் அவர்கள் சொல்லி காட்டார்கள் எனக்கு பிறகு நபி கிடையாது எனக்கு பிறகு நபி கிடையாது ஒரு கால் எனக்கு பிறகு அல்லாஹு தாலா நபி அனுப்புறதாக இருந்தால் எனக்கு பிறகு அல்லாஹு தாலா நபி யாராவது அனுப்புறதாக இருந்தால் அது உமர்ஹத் அல்லாஹு அனுப்புவார் உமரதி அல்லாஹு து அவர்கள் தான் நபியா அடுத்ததாக வருவாங்க எனக்கு பிறகு நபி கிடையாது சப்போஸ் எனக்கு பிறகு நபியை அல்லாஹர்பு ஆளுமின் தேர்ந்தெடுப்பவனாக இருந்தால் உமரதி அல்லாஹன் அவர்களை தான் அல்லாஹ் தேர்ந்தெடுப்பார் அந்த அளவுக்கு சல்லாஹ் அலிசி அவர்களுடன் இணக்கமாக நபி அவர்கள் இருந்த சஹாபி ஹசரத் அமரதி அல்லாஹனும் அமீருல் முமீனின் முதலாவது அமீர் சொல்லக்கூடிய இந்த வார்த்தை சங்கிக்குரிய சோதரர்கள் அல்லாஹியாளர்களை உலகத்தில மூன்றில் இரண்டு பகுதியை ஆட்சி செய்தவர்கள் ஹஜரத் அமரதி அல்லாஹனும் அவர்கள் ஆட்சி காலத்தை அந்த சம்பவத்தை சோனா நேரம் பத்தாது உமரதி அல்லாஹன் அவருடைய வாழ்க்கை சரித்திரங்களை கொஞ்சம் எடுத்து படித்து பார்ப்போம் ஒரு அமீர் எப்படி இருந்தார் ஒரு அரசர் ஒரு ஜனாதிபதி எப்படி வாழ வேண்டும் எப்படி வாழ்ந்து சாட்டினாருங்கிறத இன்னைக்கு நம்ம படிச்சு பார்த்தால் ஆச்சரியப்படுவோம் அப்படி ஒரு அமீரின் முமினா எப்படி வாழ்ந்திருக்கிறாங்க ஒரு அமீரன் மும்மினா இந்த மாதிரி வந்து இறங்கிருக்கிறாங்க இவ்வளவு அதர பாதாளத்து வரைக்கும் இறங்கி போய் மக்களுக்கு தியாகம் செஞ்சிருக்கிறாங்களே திரும்பத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்களே உதவி செஞ்சிருக்கிறாங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு உமரதி அல்லாஹன் அவருடைய வாழ்க்கை இருந்துச்சு வர்களே இப்பையும் அமீர் முமீனாக இருக்கிறாங்க ஜனாதிபதியாக இருக்கிறாங்க சல்லாஹம் அவருடைய காலம் முடிஞ்சு போய் அதாவது ரதி அல்லாஹன் அவருடைய காலம் முடிஞ்சு போய் உமர் ரதினைய ஆட்சி காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க இப்ப யாரு அமீர் அமீரு ஜனாதிபதியாக இருக்கிறாங்க சல்லாஹம் அவர்கள் ஒஃபாத்தாக கூடிய அந்த சந்தர்ப்பத்துல முனாபிகன்களுடைய சில லிஸ்ட் சலல்லா அலையம் அவர்கள் அவங்க கொடுத்தாங்க இவர்கள் கொடுத்தாங்க கொடுத்தது தான் அவர்கள் யாரும் எடுத்து பார்க்கல ஹொதேஃபாரதி அல்லாஹூன் அவர்களுக்கு தான் தெரியும் உமரதி அல்லாஹன் அவங்க எந்த அளவுக்கு ஹிக்மத்தாக அதை ஃபாலோ பண்ணுவாங்கன்னு சொன்னால் ஹொதேஃபாரதி அல்லாஹூன் அவங்க இந்த ஜனாசால வந்து கலந்துகிறாங்களோ உடனே உமரதி அல்லாஹன் அவங்க வந்து கலந்துக்கிறாங்க அவங்க கலந்துக்கல சொன்னால் உமர் ரத்தி அல்லாஹு அவர் அந்த ஜனாசா கலந்துக்கிற மாட்டான் காரணம் இந்த ஜனாசா இருக்குமோ அப்படிங்கறது கலந்துக்கிற மாட்டாங்க அந்த அளவுக்கு ஹெக்மத்தாக நடந்து கொண்டாங்க ஏன் அவங்களுக்கு கேட்க தெரியாது அவங்கதான் அன்றைக்கு ஜனாதிபதி அவங்கதான் அன்றைக்கு நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய ஜனாதிபதி அரசர் அவங்களுக்கு கேட்க தெரியாது இங்க வாங்க அவங்க ஏதோ லிஸ்ட் கொடுத்திருக்கிறாங்கல்ல முனாஃபிகோட லிஸ்ட அந்த லிஸ்டை கொஞ்சம் காட்டுங்க கேட்க தெரியாதா மேலும் அவர்களை கேட்கல நபி அவர்கள் யார் இடத்துல இந்த அமானத்தை ஒப்படைச்சாங்களோ ஒப்படைப்பதற்கு தகுதியுள்ள ஒரு இடத்துல ஒப்படைச்சாங்க அவரிடத்துல யாரும் சீண்டோம் இல்லை யாரும் நெருங்கோம் இல்லை ஹொதேஃபாரதி அல்லாஹூன் அவரத்துல ஆனால் அதே தான் அத்துணை சஹாபாக்களும் ஃபாலோ பண்ணினாங்க யாருமே அவர் இடத்துல போய் கேட்கல ஆனால் ஒரே ஒரு வார்த்தை ஹஜரத் உமர் அல்லாஹன் அவர்கள் கேட்பார்கள் அமீரு எந்த அளவுக்கு பெரும் சஹாபி சங்கியானவர்களை அடுத்து நபி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அல்லஹு தாலா அவ்வளவு பெரிய அந்தஸ்தே கொடுத்தான்

நான் கேட்கிறேன்ல அந்த அந்த பேர்ல ஏன் இருக்குதான் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க என்று சொல்ற அளவுக்கு அவங்க கேட்கிறாங்கன்னு சொன்னால் எந்த அளவுக்கு தன்னுடைய பணிவை வெளிப்படுத்திருப்பார்கள் அந்த முனாபிக்களை விட்டு பாதுகாக்க வேண்டும் என்று எந்த அளவுக்கு தன்னை பாதுகாத்திருப்பார்கள் சங்கியானவர்களை எனவே மேலானவர்களை நாம் இன்னைக்கு எவ்வளவு முஸ்லீமாக இருக்கிறோம் எவ்வளவு தொழுகிறோம் எவ்வளவு அமல் செய்கிறோம் ஆனால் முனாஃபிகீன்னுடைய தன்மைகள் கண்டிப்பாக நம்மிடத்தில் இருக்கதா செய்து அல்லாஹ் பாதுகாக்கவேندோம் சன்ஞான அவர்களை அல்லாஹ் பாதுகாக்க பாதுகாக்கவேندோம் தெரியுமா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த முனாஃபிகீன்களை எந்த அளவுக்கு கேவலப்படுத்துவானோ சொன்னால் குர்ஆன் அல்லாஹ் ஹுத்தாலா சொல்றார் இன் அல் முனாஃபிகீன் நிச்சயமாக முனாஃபிகீங்களே ஃபில் தர்க்கில் அஸ்ஃபலி மினன் நரகத்தில் அடி தட்டில் அவர்களை நாம் கேவலப்படுத்துவோம் அசிங்கப்படுத்துவோம் அவர்களுக்கு நோவினை தண்டனை

ಅದು ಫ್ಲಾಗ್ ಮಾದ ವಾಳೆಯ ಅವರು ಕೂಡಿ ஆனால் அவர்களுடைய முழு வாழ்க்கையும் இஸ்லாமியனராகவே இருந்திருக்காது அதனால்தான் இஸ்லாமிய பேர் தாங்கியவர்களாக இருப்பார்கள் முழு வாழ்க்கையும் கண்ணியமானவர்களே இஸ்லாம் அல்லாதவர்களாகவே அல்லாஹுக்கு மறுக்கக்கூடியவர்களாகவே அல்லாஹ் கோபப்படுத்தக்கூடியவர்களாகவே வாழ்ந்திருப்பார்கள் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் சங்கியானவர்களே முனாஃபிக்களாக மட்டும் நாங்கள் வாழ்ந்து கூடாது அல்லாஹ் ஒரு ஆளுமே இந்த உலகத்தில் வாழக்கூடிய சந்தர்ப்பத்தில் மீன்களுடைய மிகப்பெரு வந்து சல்லாஹாலா கொடுத்திருக்கிறார் ஒவ்வொரு யா அல்லாஹ் என்னை மீன்களாக வாழ